பிளஸோ மைனஸோ பிரித்தலோ பெருக்கலோ சமனுக்கு அங்கிட்டு ஒன்றும் போவாது சொல்லி கொடுத்ததானே. அதே மாதிரிதான் இந்த வர்க்கமும் சமனுக்கு அங்கிட்டுலாம் ஒண்ணு போவாது. வழங்குதா? சமனுக்கு அங்கிட்டு போவாது. ஆனா அது பழகியாச்சு. இந்த வர்க்கம் வந்து சமனுக்கு அங்கிட்டு போனா வர்க்க மூலம். வழங்குதா? அப்படி இல்லை. இது என்ன நடக்கிற இதுகளுக்கு நடக்கிற மெத்தட் என்னன்னு சொன்னா, இப்ப சுட்டிகள் பாடம் படிச்சு கொடுக்கறதுனால இதுக்கு சொல்றேன். ரைட்? சமன்ல ஒரு பக்கத்து ஒண்ணு செஞ்சா அதே மாதிரி என்ன செய்யணும், மத்த பக்கமும் செய்யணும். ரைட்? அப்ப நான் என்ன செய்யறேன், இங்க எக்ஸ் வர்க்கம் இருக்கு, சரியா? சமன்ல இந்த பக்கத்து என்ன இருக்கு, 25 இருக்கு. இங்கிட்ட நான் 5 கூட்டினா அங்கிட்ட என்ன செய்யணும், அங்கிட்ட 5 கூட்டணும். இங்கிட்ட 5 கழிச்சிருந்தேன்னா அங்கிட்ட 5 கழிச்சிருந்தோம். இங்கிட்ட பெருக்குன்னா அங்கிட்ட பெருக்குன்னா எல்லாம் அதே தானே. அதே மாதிரி இந்த பக்கத்து நான் அரையாம எடுக்க எடுக்கிறேன், இந்த பக்கமும் நான் அரையாம எடுக்கிறேன். வர்க்கமும் அரையாம எடுக்க தானே. ரெண்டு பக்கமும் என்ன செஞ்சிருக்கேன், அரையாம அடுக்கு எடுத்திருக்கேன். ரைட்? இந்த அரையாம அடுக்கு எடுத்ததுக்கு அப்புறம் இங்க பாருங்க, எக்ஸின் வர்க்கம் எக்ஸ் வர்க்கம், இந்த வர்க்கம் மூலத்துக்கு என்ன அரையாம அடுக்குன்னு போட்டுக்கலாம் பெருமானம். அதே மாதிரி இங்கன 25 அரையாம அடுக்கு. நான் டிரெக்டா இங்க அரையாம அடுக்குன்னு போட்டிருப்பேன். ரைட்? விளங்குறதுக்காக இந்த வர்க்க மூலத்தை போட்டு அது எப்படி அரையாம அடுக்கா வருதுன்னு சொல்லியிருக்கேன். சரியா? இப்ப பாருங்க, இங்க இது இதுவும் வெட்டுப்பட்டுருச்சு. ரைட்? இப்ப எக்ஸ் சமன் 5 வர்க்கம் தர அரையாம அடுக்குன்னு எழுதலாம். இப்ப இதுக்கும் ரெண்டு தீர்வு வந்துடும், பிளஸ் மைனஸ் ரெண்டு தீர்வு வரும் வர்க்கம் மூலம் எழுதலாம். ரைட்டா? இப்ப பாருங்க, இது ரெண்டும் வெட்டுப்பட்டுருச்சுன்னு சொன்னா எக்ஸ் சமன் பிளஸ் மைனஸ் 5, 5 ஓராம் அடுக்கு தானே, 5 ஓராம் அடுக்கு 5ன்னு வரும். அப்ப இங்க வர ரெண்டு தீர்வு என்ன, எக்ஸ் சமன் 5 அல்லது எக்ஸ் சமன் மறை 5ன்னு வரும். எது சரி பக்க நீளங்களோ எது சரி ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த மறை பெருமானத்தை எடுக்கிறது இல்லை. இல்லாட்டி நார்மலா இருபடி சமன்பாடு என்ன சரி தீர்வு கண்டுபிடிக்க போகல இந்த ரெண்டு தீர்வுமே கொடுக்கணும். நல்லா நினைவு வச்சுக்கணும். வர்க்கம் வந்து சமனுக்கு அங்கிட்டு போனா வர்க்கம் மூலம் இல்ல. ரைட்? அதான் அப்படிலாம் ஒண்ணு இல்லை. ரெண்டு பக்கமும் அரையாம அடுக்கு எடுக்கிறதன் மூலமா எல்லாம் போகும். சரியா? இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க.